Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சம்மருக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபிங்க இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாதாம் பிசின் வந்து ஊற வச்சிடணுங்க. முழு நாள் நைட்டே இந்த அளவுக்கு வந்து பாதாம் பிசின் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா இந்த மாதிரி ஊறி வரும். இப்போ பாதாம் பிசின் வந்து ரெடியாக இருக்குது.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுகரை வந்து கேரமல் பண்ண போகிறோங்க. அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரையை ஒரு கடாயில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நம்ம வந்து அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்கள், சுகர் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. இது நல்லா ஒரு தேன் கலருக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்பவும் கலர் வந்து மாற விடக்கூடாதுங்க. அப்போ வந்து நமக்கு வந்து கசக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா கலர் நல்லாவே மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா தேன் கலருக்கு நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், கேரமல் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா மேலே தெறிக்கும். நல்லா சூடான தண்ணி கரெக்டாக அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஜிகர்தண்டாவில் பால் ஏடு வந்து கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாங்க. அது பண்ணுறதுக்கு தாங்க இப்போ நம்ம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஃபுல் ஃபேட் மில்க்கு கடையில் கேட்டிங்கன்னா இருக்கும். தண்ணி சேர்க்காம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி சைடில் வந்து ஏடை கட்டுச்சு அப்படின்னா எடுத்து எடுத்து விடுங்க. இது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லாவே வற்றி வந்துருச்சுங்க. இது நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து ஒரு க்ரீமி பதத்துக்கு வருங்க. அது வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்து பால் ஏடு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா க்ரீமி பதத்துக்கு இருக்கணுங்க. இதுக்கு மேலே போச்சுன்னா நமக்கு ஹார்ட் ஆகிடும். இதுவே கரெக்டான பதம் தான். இறக்கி நீங்கள் வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காம சேர்த்துக்கோங்க. இது இந்த மாதிரி பொங்கி வந்ததும் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேரமல்லேருந்து ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க அந்த கலருக்காக. இப்போ இது கூடவும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா பொருளுமே நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஜிகர்தண்டா வந்து ரெடி பண்ணிடலாம். பாதாம் பிசின், பால் ஏடு, கேரமல் பண்ணி வச்சது, இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கிளாஸில் ஃபஸ்ட்டு பாதாம் பிசின் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க.
அதுக்கு மேலே நன்னாரி சர்பத் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால் ஏடு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்ததை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்ச அந்த பாலையும் நம்ம வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே நார்மல் ஐஸ்கிரீம் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேரமலை இதுக்கு மேலே வந்து அப்படியே கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க.
ஊற்றிட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா அதே மாதிரி டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த ஜிகர்தண்டா ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.